வடக்கே இல்லை, தெற்கே இல்லை, கிழக்கே இல்லை, மேற்கே இல்லை, எந்த திசையில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழை அழிக்க முடியாது. எந்த திசையில் யார் ஆட்சிக்கு வந்தாலும், எந்த வண்ணத்தில் அதிகாரத்திற்கு வந்தாலும் தமிழை அழிக்க முடியாது. தமிழை எவராலும் அழிக்க முடியாது. எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க. எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாதல் உணர்க. நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். எத்தனை நாடுகளில், எத்தனை ஊர்களில், எத்தனை திருவிழாக்களில் பேசினாலும் madurai யில் பேசுகிற போது கிடைக்கிற மயக்கமும் இன்பமும் எங்கும் கிடைக்காது. ஏனெனில் இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு குழந்தை இந்த மண்ணில் பேசுவது என்பது தாய் மடியில் அமர்ந்து மழலை சொல்லுவதற்கு ஒப்பானதுதான். நான் பிறந்த மண்ணில், நான் வளர்ந்த மண்ணில், நான் அருந்திய வைகை நீரில், நான் இரவெல்லாம் இயற்றமிழ் கேட்டு வளர்ந்த madurai யில் இன்றைக்கு tamilnaduவில் ஒரு தலைமுறை tamil பேசுகிறது என்றால் இயற்றமிழை madurai வளர்த்தது போல் tamilnaduவில் எந்த நகரமும் வளர்த்ததில்லை. அதன் தொடர்ச்சி நீடிக்க வேண்டும் என்று madurai விரும்புவதாலே தான் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்றாக tamil பேசுகிற ஒரு ஆணையாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார். அதிகாரிகள் அழகாக tamil பேசுவதை கேட்கிற போது, அதிகாரிகள் அழகாக tamil பேசுவது என பெரும்பாலும் ஆங்கிலத்தில் படித்து பெரும் தேர்வுகள் எழுதிவிட்டதற்கு பிறகு I don't know tamil என்று சொல்லுகிற ஆட்களுக்கு நடுவில் தாய்மொழியின் மீது தீராத காதல் கொண்டு நம் மண்ணின் குழந்தைகள் நம் தாய்மொழியை பிழையில்லாமல் பேசுவதை கேட்கிற போது தமிழை எவராலும் அழிக்க முடியாது என்கிற தீராத நம்பிக்கை பிறக்கிறது. எனக்கு தெரியும், வடக்கே இல்லை, தெற்கே இல்லை, கிழக்கே இல்லை, மேற்கே இல்லை, எந்த திசையில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழை அழிக்க முடியாது. எந்த திசையில் யார் ஆட்சிக்கு வந்தாலும், எந்த வண்ணத்தில் அதிகாரத்திற்கு வந்தாலும் தமிழை அழிக்க முடியாது. தமிழை எவராலும் அழிக்க முடியாது, தமிழர்களை தவிர.
அந்த உரிமையை தமிழர் யாருக்கும் கொடுத்து விட்டு கொடுக்க மாட்டான். ஏன் இப்படி சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். ஒரு 10 பக்கம் எழுதினால் அதை பிறர் படிக்கிற மாதிரி இருக்குமா என்று உங்கள் ஆணையாளர் கேட்டார். 10 பக்கம் எழுத முடியுமா என்று நான் கேட்கிறேன். ஒரு பக்கம். நான் பல கல்லூரிகளிலே போய் பெண் குழந்தைகளுக்கு சொல்கிறேன், ஒரு முழு காகிதத்தில் சொந்தமாக தமிழில் பிழையில்லாமல் எழுதுகிறவனைத்தான் காதலிக்க வேண்டும் என்று. அப்படியானால் மாடெல்லாம் பிடிக்க வேண்டாம். பிழை இல்லாமல் ஒரு பக்கம் தமிழில் எழுதச் சொன்னால் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்பு இல்லை. இல்லை, எனக்கு தெரியும். வல்லினம் மெல்லினம் பிழை இல்லாமல் எழுத வேண்டும். வல்லினம் மெல்லினம் இடையினம் பெரும்பான்மையான தமிழர்களுக்கு பலவீனம். எந்த சமூகம் சிந்திக்கிறதோ, எந்த சமூகம் கற்கிறதோ அந்த சமூகம் வளரும். இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு, ஒரு பேரழிவை சந்தித்ததற்கு பிறகு இன்றைக்கு உலக அரங்கில் ஜப்பான் உயர்ந்திருப்பதற்கு காரணம் எதுவும் இல்லை, வாசிப்பு. நீங்கள் நினைப்பது போல் ஜப்பானியர்கள் குட்டையர்கள் அல்ல. நீங்கள் நினைப்பது போல் ஜப்பானியர்கள் சப்பை மூக்கு அல்ல. அதெல்லாம் 1945க்கு முன்பு. வாசிப்பில் வளர்ந்த ஜப்பானை நீங்கள் பார்க்க முடியும். வளர்ச்சி என்றால் உடல் வளர்ச்சியும் சேர்த்து, அறிவு வளர்ச்சியும் சேர்த்து. ரயிலில் பயணம் போனால், பேருந்தில் போய் பார்த்தால், பேருந்து பயணம் துவங்கி 10வது நிமிடம் ஒரு பையை திறந்து தாய் ஒரு புத்தகத்தை படிக்கிறாள், இன்னொரு புத்தகத்தை குழந்தைக்கு படிக்க கொடுக்கிறாள், தகப்பன் ஒரு புத்தகம் படிக்கிறான். அந்த நாட்டில் பயணம் செய்த சில நாட்களில் ரயிலில் படிக்காமல் இருந்த மூடன் நான் மட்டும்தான். நான் சுற்றி பார்க்க போன பயணி என்ற பெருமையினால் வேண்டுமானால் தப்பித்துக் கொள்ளலாமே தவிர, நாடு வாசிக்கிறது. வாசிக்கிறது மட்டுமில்லை, வாசித்து முடித்த புத்தகத்தை ரயில் நிலையத்திலே இருக்கிற புத்தக வங்கிகளில் வரிசையில் நின்று வைத்து விட்டு போகிறார்கள். வாசிக்க வாய்ப்பில்லாத, புத்தகம் வாங்க வழி இல்லாத இன்னொருவன் படிக்கட்டுமே என்று வைத்து விட்டு போகிறது அந்த நாடு. தமிழக அரசு மாவட்டம் முழுவதும் புத்தக திருவிழா நடத்த விரும்புகிறது. தோ இவ்வளவு நாற்காலி, இவ்வளவு பந்தல், காற்றாடி, இவ்வளவு உழைப்பு, ஒவ்வொரு நாளும் ஒரு துறை. ஆனால் நான் மதுரைக்காரர்களை கேட்கிறேன், எவ்வளவு புத்தகம் வாங்கி இருக்கிறீர்கள்? எத்தனை வீட்டில் நூலகம் இருக்கிறது? எத்தனை வீட்டில் குழந்தைகள் படிப்பது போல நீங்கள் படிக்கிறீர்கள்? குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று விரும்புகிற பெற்றோர்கள் குழந்தைகள் முன்பு படிக்கிறீர்களா? என்ன செய்கிறீர்கள்?
இல்லையே. ஏதோ எதை விற்றால் லாபம் கிடைக்காதோ, எந்த தொழிலில் பெரும் பொருள் சம்பாதிக்க முடியாதோ, ஜெயந்தாவுக்கு தெரியும். ஏதோ அரசு வேலை நீங்கள் கொஞ்ச நாள் பார்த்தீர்கள், நான் பார்த்தேன். அதை விட்டு விட்டு தமிழ்நாட்டில் எங்கேயும் போய் எழுத்தாளன் என்று பெருமையாக அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியாது. என்ன பண்றீங்க எழுத்தாளன் அப்படின்னு கேட்கிறான். சாப்பாட்டுக்கு என்ன பண்றேன்னு கேட்கிறான். ஆமா, எழுத்தாளர்னா ஒரு 5ஆம் வகுப்பு பள்ளிக்கூடத்திற்கு போங்கள், ஒரு 8ஆம் வகுப்பு பள்ளிக்கூடத்திற்கு போங்கள், குழந்தைகளை எழுப்பி நிறுத்தி கேளுங்கள், நீ என்னவாக விரும்புகிறாய் என்று கேளுங்கள். 50 குழந்தைகள் இருக்கிற வகுப்பில் 50இல் 45 பேர் மருத்துவனாக விரும்புகிறான். ரைட்டா தப்பா? 5 பேர் என்ஜினியராக விரும்புகிறான். எல்லாரும் டாக்டராக விரும்புகிறான். எல்லாரும் டாக்டர் ஆனால் எவன் நோயாளியாக இருப்பான்? எல்லாரும் டாக்டராக விரும்புகிறான், எல்லாரும் இன்ஜினியராக விரும்புகிறான். ஆனால் நான் எழுத்தாளனாக விரும்புகிறேன், நான் எழுதுகிறவனாக கவிஞனாக விரும்புகிறேன் என்று சொல்லுகிற ஒரு குழந்தையை நீங்களும் நானும் ஏன் உருவாக்கவில்லை? 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த எந்த அரசனின் பெயர் இந்த நாட்டில் இருக்கிறது சொல்லுங்கள்? பாண்டியன் வாழ்ந்தான், சோழன் வாழ்ந்தான், இதெல்லாம் இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டை, madurai யை ஆண்டது யார்? யார்? யார் பெயரை நீங்கள் சொல்ல முடியாது. ஆனால் ஒருவன் பெயர் இருக்கிறது. அவன் வாலி சொன்னது போல குமரியில் தனியாக நிற்கிறவன் யார்? யார்? எவ்வளவு தயக்கம் உங்களுக்கு! 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து எந்த அரசனும் எந்த பெரும் செல்வந்தனும் பெறாத, வரலாற்றில் இடம்பெறாத புகழை ஒருவன் பெற்றானே, அவன் கவிஞனா அரசனா? கவிஞனா அரசனா? இந்த கவிஞனின் பெயர் என்ன? வள்ளுவன். உங்கள் மொழிக்கு உலக பெருமையை தேடி கொடுத்தது யார்? யார்? உலகில் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்கள் எது? திருக்குரான், விவிலியம், பகவத்கீதை இருக்கட்டும், அது சமயங்களை சார்ந்த புத்தகங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் அதை பிற மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த சமயத்தையும் சாராமல், எந்த கடவுளையும் சாராமல் உலகில் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் என்ற பெருமையை யாரு உங்களுக்கு தேடி கொடுத்தது? இத்தனை பேர் இருக்கிறீங்களே, ஒருத்தன் உசுரை கொடுத்து கேட்கிறேனே, எவ்வளவு இருக்கும் உங்களுக்கு? யார் அது சொல்லுங்க.
நான் எல்லா ஊர்லையும் சொல்ல வைக்கிறேன், எல்லா ஊர்லையும் சொல்லணும்னு விரும்புறேன். ஏன்னா எல்லாரும் பேச வரவனுக்கு தான் பொறுப்பு இருக்கு, கேட்க வரவருக்கு அப்படி இல்லை. புத்தன் சொல்கிறான், உடம்பில் 9 துவாரங்கள் இருக்கிறது. இதையும் நீங்க வேற ஒரு கூட்டத்தை சொல்லியிருக்கீங்க. ஆமா, எல்லா கூட்டத்திலையும் சொல்லுவேன். திருக்குறள் 2000 ஆண்டுகளாக ஓதவில்லையா? ஆழ்வார்களின் பாசுரங்களையும் தேவாரத்தையும் திருவாசகத்தையும் 12 நூற்றாண்டுகளாக பாடவில்லையா? 10 நூற்றாண்டுகளாக கம்பன் புகழை பேசவில்லையா? 100 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதியை பாடிக்கொண்டிருக்கவில்லையா? 2300 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த புத்தன் சொன்ன செய்தி திரும்ப 1000 முறை சொல்லத்தானே வேண்டும். புத்தன் சொல்கிறான், உடம்பில் 9 துவாரங்கள் இருக்கிறது. 9 துவாரங்களில் இருந்து வெளிப்படும் பொருட்களும் நறுமணமற்றவையாக இருக்கிறது. எவ்வளவு அற்புதமான சொற்களை கையாளுகிறான் பாருங்கள் புத்தன். துர்நாற்றம் சொல்லல புத்தன், துர்நாற்றம்னு சொல்லல. உடம்பில் 9 துவாரங்கள் இருக்கிறது. 9 துவாரங்களில் இருந்து வெளிப்படும் அனைத்து பொருட்களும் நறுமணமற்றவையாக இருக்கிறது. அடுத்த வார்த்தை புத்தன் சொன்னான், வாயிலிருந்து வரும் சொற்களாவது நறுமணம் மிக்கதாக இருக்கட்டும் என்று சொன்னான். நான் இப்போது கேட்கிறேன், 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழன் உலகம் தலை நிமிர்ந்து நிற்குமாறு செய்த பெருமைக்குரியவன் யார்? வள்ளுவன். வாசிக்க வாசிக்க ஒரு இன்பம், வாசிக்க வாசிக்க ஒரு புது அர்த்தம். நான் உங்களுக்கே சொல்கிறேன், நீங்கள் 20 வயதில் படித்த புத்தகத்தை 40 வயதில் படித்தால், 20 வயதில் படித்த புத்தகமும் 40 வயதில் படித்த புத்தகமும் ஒன்றா? இல்லை. ஆனால் புத்தகம் ஒன்று, நீங்கள் மாறுகிறீர்கள். புத்தகத்தின் சிறப்பு என்ன தெரியுமா? புத்தகத்தின் தனிச்சிறப்பு அது மாறாது, அது அப்படியே இருக்கும். ஆனால் உங்களுக்குள் நிகழ்ந்த மாற்றத்தை அது உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். 20 வயதில் நான் படித்த திருக்குறள் அல்ல இப்போது நான் படிக்கும் திருக்குறள். 20 வயதில் அல்லது 18 வயதில் என் தமிழாசிரியர் பாடம் நடத்தினார். உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே கடைவதான் நட்பு. இந்த குறள் எல்லோருக்கும் தெரியும். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி இத்தனை பேர் சொல்லுவது என்றால் எனக்கு தெரியும், இந்த மனப்பாட பகுதியில் இருந்தது. மனப்பாட பகுதியில் இருப்பதால் அது நிற்கிறது. ஆனால் என்ன மனப்பாடம் பண்ணி வைத்திருக்க என் ஆசிரியர் சொன்னார், உடுக்கை இழந்தவன் கை போலே ஆகன் இடுக்கண் களைவதான் நட்பு. என்ன சொல்லிக் கொடுத்தார்? அவையின் கண் ஒருவரது ஆடை அவிழ்கிற போது, அதானே கரெக்டா சொல்றேனா? அவையின் கண் ஒருவரது ஆடை அவிழ்கிற போது கைகள் விரைந்து சென்று விரைவாக எப்படி பற்றுமோ அவ்வாறு நண்பனுக்கு தீங்கு வருகிற போது விரைந்து சென்று உதவுவது தானே. அதான் நவில் தரும் நூறு காட்டுகிற வேறுபாடு.
வாழ்நாள் முழுவதும் திருக்குறளை அறிந்து கொள்வதற்கு கோனார் நோட்ஸை மட்டும் நம்பக்கூடாது. ஆமா, அது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கற்றுக் கொடுத்த பாடம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையில் போகிற போக்கில் எழுதிவிட்டு போனார். திருக்குறளில் பரீட்சை எழுத போனார் thiruvalluvar, பெயிலாகி போனார். எழுதினார்ல, திருக்குறளில் பரீட்சை எழுத போனார் thiruvalluvar, பெயிலாகி போனார். ஏனெனில் அவர் படிக்கவில்லை, கோனார். நான் 100 100 1000 தலைமுறைகளுக்கு சொல்கிறேன், கல்வி ஒன்றினாலே தான் ஒரு சமூகத்தை உயர்த்த முடியும். கல்வி ஒன்றினாலே தான் உயர்த்த முடியும். இந்தியாவினுடைய பெரும்பான்மை மாநிலங்கள் ஒப்பிடுகிற போது, மிக உயர்ந்த இடத்தில் தமிழகம் இருப்பதற்கு காரணமே தமிழகத்தின் கல்வி வளர்ந்தது, கற்போர் எண்ணிக்கை உயர்ந்தது. அதை பெருந்தலைவர் kamarajar தொடங்கி வைத்தார். வைத்தாரா இல்லையா? கட்டணமில்லாத பள்ளிக்கூடங்களை யார் திறந்தது? கல்விதான், kamarajar தான். அலை அலையாக நண்பர்களே, அலை அலையாக ஏழை குடும்பங்களை சேர்ந்த பெண்கள், குழந்தைகள், ஆதிவாசிகள், பழங்குடிகள், தாழ்த்தப்பட்ட மக்கள் பள்ளிக்கூடங்களுக்கு திரண்டு வந்தார்கள். வந்தார்களா இல்லையா? இந்த தலைமுறையில் 45 வயது 50 வயது கடந்த அவ்வளவு பேரும் அந்த கல்விதானே படித்தோம். உண்டா இல்லையா சொல்லுங்க? நாங்க என்ன பெரிய இங்கிலீஷ் மீடியத்திலேயே படிச்சோம்? நாங்க என்ன கிளாஸுக்கு ஒரு யூனிஃபார்மா போட்டோம்? இல்லையே. 8ஆம் வகுப்புக்கு ஒரு யூனிஃபார்ம், 9ஆம் வகுப்புக்கு ஒரு யூனிஃபார்ம். 1960களில் 70களில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரே சீருடை தெரியுமா உங்களுக்கு? காக்கி டவுசரும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஏன் காக்கி சட்டையும் வெள்ளை சட்டையும் போட்டதால் நான் ஏழை, நீ பணக்காரன், நீ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன் என்ற உணர்வு இல்லாமல் குழந்தைகளுக்குள் சமத்துவ உணர்வை உண்டாக்கிய ஒரு தலைமுறை கல்வியை தந்தார்களா இல்லையா? நாங்கள் பணியாற்றுகிற tamil சினிமாவில் பள்ளிக்கூடத்தில் உருவாகிய நட்பை மையமாக வைத்து, இரண்டு நண்பர்களுக்கு இடையிலே இருக்கிற நட்பை மையமாக வைத்து tamil சினிமாவில் எழுதப்பட்ட கதைகள் மட்டும் நூற்றுக்கணக்கில் நண்பர்களை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதைகள். கட்டணமில்லாத பள்ளிக்கூடங்களை திறந்தும் குழந்தைகள் வரவில்லை. கட்டணம் இல்லாத போதும் ஏன் குழந்தைகள் வரவில்லை என்று முதலமைச்சர் ஆய்வு செய்த போது ஒரு ஏழை விவசாயி சொன்னான், உங்களை நம்பி நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா என் பிள்ளைக்கு யார் சோறு போடுவாங்க?
சாதாரணமாக முதலமைச்சரை நேரில் பார்த்து கேட்ட கேள்வி அது. பணம் கட்ட வேணாம்னு தெரியும்ல, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம ஏன் உன் கூட மாடு மேய்க்கிறதுக்கு வச்சிருக்கேங்கன்னு என்று கேட்டார். கேட்டவரை பார்த்து அவன் கேட்டான், நான் ஏன் கூட கூட்டிட்டு போனேன்னா எங்க ஆண்ட சோறு கொடுப்பாரு, என் பிள்ளை சாப்பிடும், பள்ளிக்கூடத்துக்கு போன என் பிள்ளை என்ன சாப்பிடும்னு கேட்டான். திரும்பி வந்து அன்றைக்கு துவங்கினார் மதிய உணவு திட்டத்தை. அன்பர்களே, 1,50,00,000 ரூபாய் மடிப்பிச்சை ஏந்தி தன் நீண்ட கதர் சட்டையை உயர்த்தி 100க்கும் மேற்பட்ட கல்வி சீராய்வு கூட்டங்களை நடத்தி குழந்தைகளுக்கு சோறு போடணும், காசு கொடுங்க, குழந்தைகளுக்கு சோறு போடணும், காசு கொடுங்க என்று 150 கோடி ரூபாயை வசூல் செய்து மதிய உணவு போட்டதன் விளைவாக இன்னொரு தலைமுறை கூட்டம் வந்தது. அதனாலதான் அந்த சோறு சாப்பிட்டவர்கள். அதில் எங்களுக்கு பெருமிதமும் கம்பீரமும் செருக்கும் உண்டு. ஒரு தலைமுறை வளர்ந்தது. அதனால் நான் அதற்கு பிறகு கூட கேட்டிருக்கிறேன், என் பேச்சை தொடர்ந்து கேட்டவர்களுக்கு தெரியும், மதிய உணவு திட்டம் சத்துணவாக மாறியது. மாறியதா? ஒரு முட்டை போட்டார்கள், பிறகு அது 2 முட்டையானது. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் நாகராஜ், சட்டமன்றத்தில் ஒரு விவாதம் நடந்தது, யார் ஒரு முட்டை போட்டது, யார் 2 முட்டை போட்டது என்று. ஆமா, நான் அப்போது கூட்டங்களில் சொன்னேன், முட்டை கோழிதான் போடுகிறது என்று.